கதைக்கிறதுக்கு பல ஓடுவாங்க இருந்து முடிவெடுக்கும்.
இல்லை இல்லை, அது நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ உங்களோட பேரை சொல்லி இன்னொரு ஆளுக்கு சொல்கிறது போல தான் தெரியுது.
கத்த வைக்க கூடாது. அவை எங்களை கத்த வைக்க கூடாது.
அப்படியாண்டாச்சோ?
இல்ல வாணியக்கா, நானும் கத்துறேன் கத்துறேன் தான் கூட சவுண்ட் எதுக்கு சவுண்டா கத்
அது கத்த வைக்கிற என்ன சொல்லணும், உங்களை கத்த வைக்க கூடாது மெல்ல
தர்ஷினியக்கா சத்தமா அதிகமான சத்தம் இதுல கதைக்க வடிவா கேக்குது.
சொல்லி
பிறகு ஏன் அதை கொத்தி கதைப்பான்னு நான் அடுத்த வீட்டு கேட்கத்தக்கதா அந்த மாதிரி எனக்கு இருக்குது. அதை நான் செய்யணும் நினைக்கிறேன். இப்ப சில வேளை தினா வாணியக்கா திரும்ப கதைப்பேன், என்ன கதைக்கிற என்ன குச்சி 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 குச்சின்னு கதை விடும். அப்ப அது எப்படி முடியுது அதுன்ற மாதிரி இருக்கும். அப்ப அது மாதிரி கொஞ்சம் எனர்ஜியை ஸ்பாரமா
அது கதைக்கிற ஆக்களை பொறுத்து, யாரோட கதைக்கிறாருன்ற பொறுத்து.
அதானியோ
அதுவும் சரிதான்,
அம்மா பக்கத்தில் இருக்கிறபடினால அப்படி வருது.
உங்களுக்கு கேக்குற மாதிரி கதைச்சா
அம்மா ஒளிச்சு ரெண்டு கேட்டால் தான் தெரியும் அந்த சவுண்டு அப்படி வருமான்ட்டு
இல்ல,
அதுவும் சரிதான். அப்படி ஒரு திட
சத்தமா கதைக்கிற ஆளுக்கு அதை விட சத்தமா கதைச்சாதான் கேட்கும்.
வரும். ம்,
அதோட என்று அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். நான் சரியா வருமானு பார்ப்போம்.
சரி, நாங்கெல்லாம் போடுறது இல்லை, ஏன்னாண்டா அதை கடைப்பிடிக்க மாட்டோம்ட்டு தெரியும்.
நன்றி எல்லாருக்கும்.
தட திட சங்கல்பம்.
இல்ல வாணியக்காக்கு ஒரு இதொன்று அனுப்பியிருந்தேன், நான் பாக்கல நினைக்கிறேன். புது வருஷம் வருதுன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தேன்.
ஆ, பார்க்குறேன் பார்க்குறேன். மற்ற கவிக்கோனோட பாட்டை நீங்கள் இது வீடியோ பண்ண இல்லைண்ணே?
உண்மைதான், நான் செய்துட்டே போட்டு விடுவேன். இன்றைக்கு இப்ப நேற்று முழுக்க வெளியே ஆஹ் அதை நான் வீடியோவா செய்வேன்.
நான் இப்போ ஆடியோவில் போடுறேன். அதை இதில் இருக்கு, உறவுகளுக்குள்ளே இருக்கு தானே போட்டு விட்றேன். என் பக்கமான சிந்தனையும் இப்படி என்றால், இப்போ காலை இரவு முழுதும் இங்கே வெடி அது நவராத்திரியிலேருந்து ஆரம்பித்து விடுவார்கள், தீபாவளி காலங்கள்லேருந்து ஆரம்பித்து விடுவார்கள். நேற்று வடமைக்கு மாறாக இருந்தது உண்மையில். போன வருஷம் அப்போ இவ்வளவுக்கு பெருசாக பட்டாசு இல்லை. ஆனால் இப்படி கஷ்டமான நேரங்களிலும் மனுஷர்கள் அதுவும் பயங்கர விலைகள் வேறு ஒவ்வொரு பட்டாசு இதுகளும். அப்போ இங்கேயும் ஃபோனுகள் வந்து கொண்டு இருந்தது வாழ்த்துறதுக்கு கதைக்க முடியாமல் போச்சு. அப்படி சத்தம், அப்படி சத்தம். நீங்களாம் பார்க்கல போய்த்தானே, இங்கே வீட்டுக்கு பின்னால் தான். அங்கே பார்த்தா இப்போ மேலே விழுகுதா கீழே விழுகுதா காரில் விழுகுதா அதை பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கும். அப்போ யோஜன் ஒரு பக்கம் உழவும் புகையாக கரியாக போகுது காசு. ஆனால் இன்னொரு பக்கம் ஜோதிச்சா அது ஒரு சந்தோஷத்தை எங்களுக்கு தருது. இப்போ நாங்கள் செய்யாட்டாலும் இன்னொருத்தர் செய்யக்க அது உண்மையில ஒரு மகிழ்வாக இருந்தது நேற்று. அது பார்க்க கேட்க அது நாய் பூனையெல்லாம் ஓடி திரிஞ்சுது பயத்தில், மேலே மேலே தாவி நரியெல்லாம் ஓடி திரிஞ்சுது.
அவைக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு.
நரியெல்லாம் நரிக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு நேற்று. அப்போ ஒரு பக்கம் இப்படியும் யோசிக்கிற ஜோதிச்சேன், நான் ஒரு பக்கம் மற்ற பக்கம் ஜோதிச்சேன். ஒரு சந்தோஷம் தானே ஒரு நாளில் எல்லாரும் முதன்றதுன்னு சொல்லி. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் கடைக்காரருக்கு தான் நல்ல வியாபாரமாக இருந்திருக்கும் நேற்று.
ஆமா, வியாபாரம் செய்யத்தானே.
வியாபாரமும் அது சரியான விலை, முதலே மாதிரி இல்லை, அது முதலே மாதிரி. சரி உமாம்மா வணக்கம்.
ஆனா இங்க எல்லாம் பிரான்ஸ்ல எல்லாம் சட்டவிரோதமாக இந்த பட்டை
இது என்ன பூவுக்குள்ள இருந்து ஒரு கதை வருது? இது என்ன பூவா?
நான் தான்
ஏன் ஏன் முகம் காட்டாம பூ?
நான் முகம் காட்ட முடியாது. வணக்கம் அம்மா.
வணக்கம் உமாம்மா.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கம்.
நன்றி நன்றி. புதுச்சட்டியை பார்ப்போம்.
புதுத்தாழ்வு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அங்கே பாருங்க புதுச்சட்டியை பார்ப்போம்.
புதுச்சட்டியை எழும்பி காட்டும், எழும்பி காட்டும்.
வணக்கம். புதுச்சட்டை.
புதுச்சட்டை
ஆஹ் அழகா இருக்குது, அழகு. ஆஹ்
புதுச்சட்டை பாருங்களேன்,
நல்ல சின்ன பொண்ணாக்கி விட்டுக்கிறாரு.
ஆக்கி விட்டாச்சு. ஆ
அது இந்த பொம்பளை புள்ள வீட்டுலதானே வந்திருக்கிறேன்.
அதுக்குதான் பொம்பளை பிள்ளைகிட்ட வந்திருக்கோம் பாருங்க.
அதான் ஆ உண்மைதான். ம், ம்.
ஓ ஆழமான அகலமான நீளமான சந்தோஷமா இருக்கிறேன் நான் இன்றைக்கு.
ஓ, முகத்துல
ஆ, நல்லதான்.
அவ்வளவு
தெரியுது, முகத்துல பார்க்கவே தெரியுதும்மா உங்க சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.
ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு வேணும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பத்மினி அவர்கள் கன்னத்தில் கையெடுத்துட்டு கதைக்கலாம் வடிவா.
வணக்கம் அம்மா.
உற்சாகமா.
ஆ இனிய வாழ்த்துக்கள் அம்மா உங்களுக்கும். பத்மினி கமலாந்தன் வாங்க, வணக்கம்.
வணக்கம். நான் இன்னும் குளிக்கவும் இல்லை.
வணக்கம்.
நான் இனிதான் போய் குளிக்க வேணும். நான்
புது வ- புது வ- புது வருஷத்துல இப்படி ஒரு வா- வார்த்தை குளிக்க இல்லையா? இந்த வருஷம் முழுவதும் குளிக்காம இருக்க கடவாய்.
அழைச்சி விடுங்க, ஓடி போய் குளிச்சுட்டு வர சொல்லி.
ஆமா.
இந்த வருஷம் முழுவதும் குளிக்காம இருக்க கடவாய். தண்ணி மிச்சம் தானே.
சொல்லக்கூடாது. பத்மினியே வந்தாலும் அப்படியே வந்துருவேன்.
அஹ், இல்ல தண்ணி மிச்சம் தானே, காசு மிச்சப்படுத்தலாம்.
லஞ்சம் இல்லாம அவர் உள்ளதை சொல்றாரு.
இல்ல, நான் இல்லாட்டி ஒன்பதரைக்குள்ள எல்லாம் குளிச்சு ரெடியா வந்து இருக்கிறேன் நான்.
ம்.
ஆஹ் அப்படித்தான் வரணும். வருஷம் ஒரு நாள் வரும் இந்த திருநாள்.
திருநாள்.
ஆமா.
ஆ.
எல்லாரும் கொண்டாட வேணும்.
இந்த இடம் பெருநாள். உம் கொண்டாடினா எங்களுக்கு
தொடரும் தொடரும்
தொடரும் தொடர் நாள்.
அப்படியே போக போகுது.
அப்படி இருப்பது இனிமையான ஒரு நல்நாள். நன்றி. ஆ, அ, நகுலா சிவநாதன் அவர்கள் வணக்கமாங்க. இனிய வாழ்த்துக்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி மோகன்.
உற்சாக வணக்கம். உங்க முகத்தை காட்டலாமே.
இணைந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம்.
அதானே இப்படி வந்துட்டா சுகம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
ஏன் ஒளிச்சிட்டு இருக்கிறீங்க? புதுச்சாரியை காட்டுங்களேன்.
முகம் காட்டாம முகம் காட்டாம வாழ்த்து சொன்னா நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இது பழைய படம்.
முகம் காட்டா நாங்க ஏற்றுக்கொள்வோம்.
ஆமா ஆமா.
அதான் பழையன களைந்து புதியன உள்ள வரணும்.
ஆமா, நிச்சயம் நிச்சயம் வரும். ஆனா இப்போதைக்கு வராது.
இது
வேலையோட இருக்கிறேன்.
டூ லேட். அப்ப டூ லேட். ஒன்பதரை ஆச்சு எங்கட நாடு ஐரோப்பால இப்ப பத்து மணி ஆகுது.
இப்பதான் எழும்பி இருக்கிறாங்க ஊர்ல.
என்ன என்ன பிரச்சனைண்டா எழும்பினதே ஒன்பது மணிக்கு தான்.
அப்ப
காரணம் என்னண்டா இரவு படுக்க ரெண்டு ரெண்டரை ஆச்சு, வெடியல் சுட்டு இதாண்டு படுக்க.
நாங்களும் அப்படித்தான். நாங்களும்
அஹ் காலையில ஒன்பது மணி அஞ்சு நிமிஷத்துக்கு தான் கண் திறந்தேன். ஆதலால் கொஞ்சம் வேலைகள் முடிச்சுட்டு தான் இந்த ரேடியோக்கு வரலாம்.
பாருங்க, நாங்க ரெண்டுக்கு படுத்து அஞ்சுக்கெல்லாம் கண் முழிவட்டுட்டு.
ஒளிவட்டுடுவேன்.
அஹ்,
இங்க என்ன தெரியும், இன்னைக்கு லோங் சிலிப்பா போச்சு. நார்மலா அவ்வளவுக்கு படுக்கிறதும் இல்லைல்ல.
பரவாயில்ல, நல்லா தானே உடம்புக்கும். ம் சரி,
ம் நல்லா இருக்குது. நல்ல புத்தாண்டு, மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுக்கு கொஞ்சம் சூரிய ஒளி எட்டி பார்க்குற மாதிரி இருக்கிறது. இவ்வளவு நாளும் இருள் சூழ்ந்த உலகம் மாதிரி இருந்தது. அந்த ஒளி கீட்டு கூட மகிழ்ச்சி எங்களுக்கு தருது. அதே நல்ல ஒரு மகிழ்வோட நீங்கள் எல்லோரும் இருக்க வேணும் என்று வாழ்த்திக் கொள்றேன் வாணி.
நன்றி நன்றி.
நல்ல ஆண்டாக உங்களுக்கும் இருக்கணும். மோகன், ராகவி, பாமுக உறவுகள் அத்தனை பேருக்கும் இனிய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் இனிய வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. ஈஸ்வரன் அண்ணா வணக்கம். வாங்க.
எல்லோருக்கும் அன்பான வணக்கம்.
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 வணக்கம் வணக்கம். அப்பா, எங்கள் பாமுக உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புது வருட வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
எல்லோருக்கும் அன்பான ஈஸ்வரண்ணாவின் புது வருட ஆங்கில புது வருட வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி
அதனுடன் இன்னும் ஒரு விசேஷ ஒரு செய்தியையும், செய்தி என்ன, எல்லோரும் கொடுக்கும் வாழ்த்து ஒன்றையும் கூறப்போகின்றேன். கூறினார்களோ தெரியவில்லை, கூறியிருந்தாலும் எனது கடமையும் எனது வாழ்த்துக்களையும் நான் அகமகிழ்வுடன் ஒப்படைக்கிறேன். அது என்னவெனில், ஊகித்துக் கொண்டீர்களா மகாசபை?
ம் நான் இல்லை.
இல்லை இல்லை.
இன்று இன்று ஒரு நான் இரண்டு நாட்களுக்கு முன் சொன்னேன், பெரியொரு விழா, பெரியொரு பிறந்த தினம் ஒன்று வரப்போகுது என்று முன்னறிவித்தலும் கொடுத்தேன். இன்று பாமுக உற உறவுகள் அனைவருக்கும் உரிய ஒரு பிறந்த தினம். எமது பாமுகத்தின் நான்காவது பிறந்த நாள். எனவே நான்காவது பிறந்த தின வாழ்த்துக்களையும் பெருமனதுடன் இங்கு கூறுவதில்
சமூக தொலைக்காட்சி.
ம்
அகமகிழ்வு அடைகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க தமிழ்,
பாமுகம் பார்த்தீங்களா?
மேல பாத்தீங்களா?
வளர்வோம் தமிழராக.
நன்றி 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 அண்ணா, நன்றி.
நன்றி, வணக்கம்.
எல்லாரும் விட்டாச்சு. ஓ,
வருடம்
நன்றி நன்றி ஈஸ்வரண்ணா.
பாமுகமாக வந்தது நாலு வருஷம் பேர்கள் எடுத்து செய்தது.
நன்றி நன்றி. ம் ம்.
இயற்கை எங்களுக்கு ஒவ்வொரு செக்கனும் ஒவ்வொரு நிமிட துளிகளும் மணி நாள் மாதங்கள் எல்லாம் அற்புதமாக தான் தந்துள்ளார். அதனை நாங்கள் மகிழ்வா துக்கமா எதுவென்றாலும் நாங்களாகவே அதை மாற்றிக்கொள்கிறோமே ஒழிய, இயற்கை என்னும் ஆண்டவன் எல்லா மணி துளிகளையும் நல்லதாகவே அற்புதமாகவே தந்துள்ளார். எனவே அதே நிழலில் எதிர்வரும் ஆண்டுகளை ஆண்டுகளும் அப்படியே ஆகும். ஆனால் நாங்கள் அதையே அற்புதமான அந்த படைப்புகளை அளி அளித்த அந்த நிமிடங்களை செகண்ட்களை நாங்களும் மகிழ்வாக ஏற்று மகிழ்வாக வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி நன்றி, வணக்கம். லக்ஷிகா வணக்கம்.
எங்களுக்கு புரியல, எங்களுக்கு புரியல.
அதான் நாலு வருஷமா நான் நினைச்சேன் ஜூம் வந்து நாலு வருஷமா, அல்லாட்டி அவர் சேர்ந்து நாலு வருஷமா.
யாரு?
அ ஈஸ்வரன் அண்ணா.
சரி.
வாணிக்கு தெரியுமா?
ஆரம்பத்துல இருந்து கேளுங்க, அப்ப தெரியும். லக்ஷிகா வாங்க, வணக்கம்.
உற்சாகமான இனிய காலை வணக்கம் மணியக்கா. எல்லா அன்பு உறவுகளுக்கும் உற்சாகமான வணக்கம். எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். நினைத்தவர்கள் நிறைவேற வேண்டும்.
நன்றி.
அஹ் எல்லாத்தையும் அனுசரித்து நடப்பவை எல்லாம் நன்மையாக நடக்க எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அஹ் நாங்களும் கோயிலுக்கு சென்று வரலாம் என்று நினைத்துள்ளோம். வெளிக்கிட்டு இருக்கிறோம். நீதி ஈசனுடைய வாழ்த்து.
ஆ, இனிய உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். என்னோட பக்கத்துலயும்
வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய புது வருட வாழ்த்துக்கள். அம்மா சொன்ன மாதிரி எல்லா நினைச்சதெல்லாம் நிறைவேறணும் நானும் உங்களுக்கு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
வாணிய இதுல மூன்று சோடி இருக்கிறோம், கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம்.
மூன்று மூன்று
சோடிகள்.
சோடி சோடி.
நீங்களும்
அம்மா பொண்ணு, அம்மா பொண்ணு, அம்மா பொண்ணு,
நீங்களும் லக்ஷிகாவும் நீங்களும் அம்மாவும் லக்ஷிகாக்காவும்
அம்மா பொண்ணு, அம்மா பொண்ணு, அம்மா பொண்ணு.
அம்மா பொண்ணு.
ஒரு ஆள் ஓடி போய் பொண்ணு பொண்ணு
ஆ.
ஆ
மூன்று சோடிகள்.
ஆளை தூக்கி கொண்டு ஓடிட்டோம்.
ம் ம்
மூன்று அம்மா பொண்ணுகள் இருக்கிறாங்க.
அங்கே அபிராமி பொண்ணை காணோம்.
அதான் கடைசி
வந்தா நாலாவது சோடியை.
பெருவாயிட்டான் சோடி சோடி வரப்போகுது.
அப்போ போகிறவங்க அந்த சோடிகள் ஒரு தரம் எடுத்து விட்றேன். சந்தோஷமா அந்த ஜோடிகளை கொஞ்சம் பார்ப்போம்.
நீதிரி பக்கத்துல இருங்கோ, ஓடியாங்க.
எங்க மற்ற ஜோடி? சரி, இந்த ஜோடியை படுப்போம். ஏன் ஆசை ஆசை எப்போ இப்போ நிறைவேற்றணும் என்ன?
ஓ இல்ல,
எதிர்பாராம அமைஞ்ச
எங்க யாரை இப்போ பின் பண்ணிட்டேன்? ஒரு வார மாறி நடந்துட்டு.
காலத்துல.
எங்க அபிராமிய காண இல்ல.
அபிராமி.
வந்து கொண்டிருக்கிறார்.
சரி, எங்கட புதி உங்களோட புதிருக்கு எங்களுக்கு விட சொல்ல சொல்லுங்களேன், மண்டை வெடிக்குது.
அதான்.
சரி, ஆ ஜோடியை இந்த ஜோடியை அப்படி எப்போதும் உங்கள் பதிவில் எடுக்கிறேன்.
ஆ.